கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம ஒரு காரியத்தை நோக்கி போகும்போது நம்முடைய கவனம் சிதறக்கூடாது. நம்ம எந்த நோக்கி போகிறோம் அப்படின்றதுல கவனமாக இருந்து அதையே பின்பற்றி போகணும், அந்த பாதையே பின்பற்றி போகணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 9:25. பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். இந்த வசனத்தோட ஒரு பகுதியை தான் நான் வாசிச்சிருக்கேன். நம்ம ஒரு பந்தயத்தில் போராடும் போது, நம்ம முயற்சி பண்ணும்போது எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருக்கணுமா. கோபு ஒரு நாள் காலையில் தன்னுடைய வழக்கமான ஓட்டத்துக்கு போயிட்டு இருந்தான். அவன் வீடு கிட்ட வந்துருச்சு. ஆனால் தூரத்தில் பார்க்கும்போது ஒருத்தர் கொஞ்சம் மெதுவாகவே ஓடிட்டு இருந்தாரு. கோப்புக்கு ஒரு எண்ணம், நம்ம வேகமாக ஓடி போய் அவரை முந்திரணும் அப்படின்னு. அவன் வேகமாக ஓட ஆரம்பித்தான். சுற்றி என்ன நடக்குதுன்னு அவன் கவனிக்கவே இல்லை. ஓடி ஓடி அவரை முந்திட்டான். திரும்பி பார்த்தா அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. இவன் அவரை முந்தினது கூட அவர் கவனிக்கல. அப்புறம்தான் கோபு சுற்றி பார்த்தா அவன் வீட்டை தாண்டி ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டு இருக்கான். ஐயையோ, வேலைக்கு போகிறதுக்கு நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு கோபு வேக வேகமாக போய் கிளம்ப ஆரம்பித்தான். வேலைக்கு கொஞ்சம் தாமதமாக தான் போனான். இப்படி தான் நாமளும் நம்ம எதையோ சாதிக்கிறோம்னு நினச்சி நம்ம போயிட்டுருக்க பாதையை விட்டு தவறி போயிடுறோம். நம்முடைய லக்கை மறந்து கவனமாக இருக்கணும், நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படின்னு. அடுத்த கதையில் சந்திப்போம்.